வணக்கம் நண்பர்களே. புதிய ரேஷன் கார்டு மகளிர் உரிமைத் தொகை புதிய உத்தரவு முக்கிய அறிவிப்பு. புதிய ரேஷன் கார்டு விநியோகம் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை புதிதாக மீண்டும் விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்புகள் எவ்வாறு விண்ணப்பிக்க முடியும், இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி குடும்ப அட்டை இல்லாதவர்கள் புதிதாக ரேஷன் கார்டு பெறுவதற்காக எவ்வாறு விண்ணப்பிக்க முடியும், அதேபோல் மகளிர் உரிமைத் தொகை பெற பெறுவதற்கான தகுதி இருந்தும் புதிய விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கொடுப்பது எப்படி, புதிய மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் முன்பு நிராகரிக்கப்பட்டவர்கள் தற்போது மீண்டும் புதிதாக சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுகிறதா, விதிமுறைகள் ஏதேனும் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதா என்பதை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக பயன்பெறுவதும் மிகவும் முக்கியம். புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து நீண்ட காலம் காத்திருப்பவர்கள் ஏராளம். ஆனால் புது ரேஷன் கார்டு பெற ஈஸியான வழி கிடைத்துள்ளது. ஜூலை பதினைந்தில் தொடங்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வழங்கும் மனுக்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காண முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த முகாம்களில் ரேஷன் கார்டு பெற விண்ணப்பம் அளித்தால் உடனே அரசு ஒப்புதல் வழங்கும் என கூறப்படுகிறது. நீங்கள் உங்களுக்கான புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க இது சரியான நேரம். இந்த வாய்ப்பை நழுவ விடு நழுவை விட்டு விடாதீர்கள். ஏன் தெரியுமா? இப்பொழுது அரசிடம் வழங்கப்படும் விண்ணப்பங்களுக்கு மிக விரைவில் ஒப்புதல் கிடைத்துவிடும். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு முக்கிய அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். அது என்னவென்றால், தமிழ்நாடு முழுவதும் நடக்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டு கொடுக்கப்படும் மனுக்கள் மீது நாற்பத்தி ஐந்து நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவித்திருக்கிறார். ஆனால் புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பிப்பவர்களும் இந்த நேரத்தில் தங்களின் விண்ணப்பங்களை அரசுக்கு அனுப்பினால் மிக விரைவில் ஒப்புதல் கிடைத்துவிடும். அப்படி கிடைத்துவிட்டால் உங்கள் கைகளுக்கு சீக்கிரம் புதிய ரேஷன் கார்டு கிடைத்துவிடும். அதனை வைத்து அதை உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டு உரிய தகுதிகள் இருப்பின் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கும் விண்ணப்பித்து விடலாம். எனவே இந்த பொன்னான வாய்ப்பை தவறவிட்டு விடாதீர்கள். டிசம்பர் மாதங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பணிகள் மற்றும் பிரச்சாரங்கள் சூடுபிடித்துவிடும். அதனால் ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் விண்ணப்ப விண்ணப்பிப்பவர்களுக்கு புதிய அரசு அமைந்த பிறகே கிடைக்க வாய்ப்புள்ளது. இதற்காக நீங்கள் சில மாதங்கள் வரை கட்டாயம் காத்திருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவீர்கள். ஆனால் இப்போது விண்ணப்பித்தால் உங்களுக்கான புதிய ரேஷன் கார்டு இந்த ஆண்டு இறுதியிலேயே கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. ஒருவேளை உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே புதிய ரேஷன் கார்டு கேட்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும். பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் கார்டு, வீட்டு வரி ரசீது, கேஸ் இணைப்பு ரசீது, மின் இணைப்பு ரசீது ஆகியவை இருந்தால் வீட்டில் இருந்தபடியே விண்ணப்பித்து விடலாம். அதன் பிறகு உங்களுக்கு கொடுக்கப்படும் பதிவு எண் மூலம் ரேஷன் கார்டு விண்ணப்ப நிலையை ஆன்லைனில் நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
உடனடியாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் ரேஷன் கார்டுக்கு ஆன்லைனில் விண்ணப்பித்துவிட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு நேரடியாக சென்று மிக விரைவில் ரேஷன் கார்டு வேண்டும் என்பதற்கான காரணத்தை கூறுங்கள். அங்கிருக்கும் அரசு ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் புதிய ரேஷன் கார்டு எப்பொழுது கிடைக்கும் என்பது குறித்த தகவல்களை தெரிவிப்பார்கள். அதில் உங்களுக்கான பதிவு புதிய ரேஷன் கார்டு கிடைக்க அரிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து தமிழகம் முழுவதும் தொடர்ந்து சிறப்பு முகாம்கள் வந்து நடத்தப்படுகிறது. இந்த முகாமில் வந்து புதிதாக ரேஷன் ரேஷன் அட்டை பெறுபவர்களுக்கு, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமைத் தொகை விடுபட்டவர்களுக்கு, புதிதாக மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பம் பூர்த்தி செய்து கொடுப்பவர்களுக்கு இதன் மூலமாக கூடுதல் சிறப்பு வாய்ப்புகள் கிடைப்பதற்கான இந்த சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதன் மூலமாக ரேஷன் அட்டை இல்லாதவர்கள், அதேமாதிரி மகளிர் உரிமைத் தொகைக்கு மீண்டும் விண்ணப்பிக்க காத்திருக்கும் பயனாளிகள், புதிய பயனாளிகள் அனைவரும் இதன் மூலமாக பயன்பெறுவதற்கு உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.